நமக்கு கிடைக்காத ஏதோ ஒரு பாக்கியத்தை எண்ணி அதை நினைத்து வாடி நம்முடைய நிம்மதியை இழந்து மன வருத்தத்தோடு வாழ்ந்து வருகிறோம். மன நிம்மதிக்கான வழியை உணர்த்தும் ஆன்மீக கதையை இப்போது பார்ப்போம். மகிழம் என்னும் நாட்டை ஆட்சி செய்தான் ஒரு மன்னன். அவன் ஒரு நாள் காட்டில் குடிலமைத்து வாழ்ந்து கொண்டிருந்த துறவியை சந்தித்தான். அவரிடம், சுவாமி, நான் மிக பெரும் சாம்ராஜ்யத்திற்கு அரசனாக இருக்கிறேன். எனக்கு இல்லை என்று சொல்ல எதுவுமே இல்லை. ஆனாலும் கூட என் மனதில் ஏதோ ஒரு குறை இருப்பது போலவே தோன்றுகிறது. இதன் காரணமாக என்னால் மன நிம்மதியோடு இருக்க முடியவில்லை. மனம் முழுவதும் குழப்பம் சூழ்ந்து என்னை வாட்டி வதைக்கிறது. வாழ்க்கையில் சலிப்பும் வெறுப்புமே எஞ்சி நிற்கிறது என்று முறையிட்டான் மன்னன். இதற்கான விடையை நீ அனுபவத்தின் மூலமாக தான் உணர்ந்து கொள்ள முடியும். நான் சொல்லும் அறிவுரை எதுவும் உனக்கான தெளிவை தராது. எனவே நீ 99 ஆட்டத்தை யாரிடமாவது பரிசோதனை செய்து பார் என்று கூறினார் துறவி. 99 ஆட்டம் என்றால் என்ன என்று தெரியாததால் மேலும் குழப்பமடைந்த மன்னன் அதற்கான விளக்கத்தை கேட்டான். துறவி மன்னனுக்கு தெளிவுபடுத்த தொடங்கினார். யாருடைய வீட்டின் வாசலிலாவது 99 பொற்காசுகளை ஒரு பையில் போட்டு வைத்துவிடு. ஆனால் அதன் மேல் உங்களுக்கான பரிசு இந்த 100 பொற்காசுகள் என்று எழுதி வைத்துவிடு. அதன் பின் நடப்பதை நீ வேடிக்கை மட்டும் பார்த்தால் போதும். உன் மனக்குழப்பத்திற்கும் வாழ்க்கையில் உள்ள சலிப்பு மற்றும் வெறுப்புக்கான காரணம் புரிந்துவிடும் என்றார். இதையடுத்து துறவியிடம் ஆசி பெற்றுக் கொண்ட மன்னன் அரண்மனை திரும்பினார். பின்னர் யாருடைய வீட்டின் முன்பாக நாம் அந்த பொற்காசுகளை வைப்பது என்று யோசித்தார். அப்போது மன்னனுக்கு தன்னுடைய அரண்மனை வாசல் காப்பாளன் நினைவுக்கு வந்தான். அவனது குடும்பம் பெரியது. அதனால் கொஞ்சம் வறுமையில் தான் இருக்கிறான். அவனுக்கு அந்த பொற்காசுகள் பயன்படுத்துமே என்பதற்காக அவனுடைய வீட்டின் முன் பொற்காசுகளை வைக்க முடிவெடுத்தார். துறவி சொன்னது போலவே ஒரு பையின் மேல் இந்த 100 பொற்காசுகள் உங்களுக்கான பரிசு என்று எழுதி அதற்குள் 99 பொற்காசுகளை மட்டும் போட்டு குறிப்பிட்ட அந்த சேவகனின் வீட்டு முன்பாக வைத்து விட்டார் அரசர். பின்பு மறைந்திருந்து அங்கு நடப்பதை கவனிக்கத் தொடங்கினார். அது இரவு நேரம். பணி முடிந்து வீட்டிற்கு வந்தான் சேவகன். அந்த வீதியில் மற்ற வீடுகள் அனைத்தும் உறக்கம் கொள்ளத் தொடங்கியிருந்தன. வீட்டிற்கு வந்த சேவகனின் கண்களில் வாசலில் இருந்த பை தென்பட்டது. மேலே இருந்த வாசகத்தை படித்தவன் முகம் மலர்ச்சியானது. பணப்பையை பிரித்து எண்ணி பார்த்தான். ஒரு பொற்காசு குறைவாக இருந்தது. கட்டாயம் அந்த ஒரு பொற்காசும் வழியில்தான் எங்காவது விழுந்திருக்க வேண்டும் என்று அந்த சேவகன் நினைத்தான். உடனடியாக தன்னுடைய மனைவி மற்றும் பிள்ளைகளை அழைத்து விவரத்தை சொல்லி வழிநெடுகிலும் அந்த ஒரு பொற்காசை தேடி அலைந்தான். குடும்பத்தினர் அனைவரும் தேடி தேடி இரவு முழுவதும் அலைந்ததுதான் மிச்சம். பொழுது விடிந்து விட்டது. ஆனாலும் அவர்களின் தேடல் முடியவில்லை. பொற்காசு இருந்த பையை பார்த்தபோது சேவகனின் முகத்தில் இருந்த மகிழ்ச்சி மறைந்து அது இப்போது கோபமாக மாறியிருந்தது. மனம் முழுவதும் விரக்தியடைந்தவனாக காணப்பட்டான்.
நடந்ததையெல்லாம் ஒரு ஓரமாக நின்று பார்த்து கொண்டிருந்த மன்னனுக்கு 99 ஆட்டம் என்றால் என்னவென்று இப்போது புரிந்துவிட்டது. இந்த உலகத்தையே தன் கைப்பிடிக்குள் கண் அசைவுக்குள் வைத்து ஆட்சி செய்து கொண்டிருக்கும் இறைவன் மனிதர்களாகிய நமக்கு 99 வகையான சௌபாக்கியங்களை கொடுத்து அனுப்பியிருக்கிறார். ஆனால் நாம் அதையெல்லாம் மறந்துவிட்டு நமக்கு கிடைக்காத ஏதோ ஒரு பாக்கியத்தை எண்ணி அதை நினைத்து வாடி நம்முடைய நிம்மதியை இழந்து மன வருத்தத்தோடு வாழ்ந்து வருகிறோம். அந்த ஒரு பாக்கியத்திற்காக வாழ்நாள் முழுவதும் ஏங்கி தவிக்கிறோம். இந்த உண்மை புரிந்த மறுநொடியே மன்னனின் மனதில் இருந்த குழப்பம் நீங்கியது. வாழ்க்கையில் இருந்த சலிப்பும் வெறுப்பும் அகன்றது. பிறகு மன்னன் தன்னிடம் உள்ள சௌபாக்கியங்களை மட்டுமே நினைத்து பூரித்து போனார்.